வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைக்கு இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருளை பெருக்கி என தொடங்கும் நீதி வெண்பா பாடலை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல நாம் இந்த பாடலை வாசிக்கலாம், சரியா? அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அறுத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. சரி, இப்போ இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் பொருள் பார்த்துடலாமா? சரி, அருளை பெருக்கி அப்படின்னு சொன்னால் கருணையை அதிகரிக்க செய்து, சரியா? அடுத்து அறிவை திருத்தி அப்படின்னா அறிவை சீராக்கி. அடுத்து மருளை அகற்றி அப்படின்னா மயக்கத்தை நீக்கி. அடுத்து மதிக்கும் தெருளை அறுத்துவதும் அப்படின்னா போற்றும் அறிவுக்கு தெளிவை தருவதும். ஆவிக்கு அருந்துணையாய் அப்படின்னா உயிருக்கு உற்ற துணையாய், சரியா? அடுத்து இன்பம் பொருத்துவதும், இன்பம் பொருத்துவதும் அப்படின்னா மகிழ்ச்சியை சேர்ப்பதும். கல்வி என்றே போற்று அப்படின்னா கல்வி என்றே போற்றுக. இதுதான் பொருள். இப்போ விளக்கம் பார்க்கலாமா? அதாவது அருளை பெருக்கி அறிவை சீராக்கி மயக்கத்தை அகற்றி அறிவுக்கு தெளிவு தந்து உயிருக்கு துணையாய் இருப்பது கல்வி, சரியா? அதை நாம் என்ன செய்யணும்? போற்றி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி செய்கு தம்பி பாவலர் இந்த பாடல் வழியாக சொல்கிறாங்க. சரி, புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.